பள்ளிகளில் கல்விசார் அல்லது அல்லது கல்விகளுக்கு இணையான நிகழ்வுகளை நடத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளி கல்வித்துறை அரசு செயலர் மதுமதி வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக பள்ளிகளில் நடத்தக்கூடிய நிறுவனங்களில் தொண்டு நிறுவனங்கள் பங்கேற்க விரும்பினால் பள்ளி கல்வித்துறை இயக்குநரால் பராமரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த முதன்மை பட்டியலில் அவர்கள் இடம்பெற வேண்டும் எனவும், மாணவர்களின் ஆஹ் சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு விஷயங்களையும் இந்த நிகழ்வுகளில் சொல்லக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிகளில் விழா நடத்துவதற்கான அந்த நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பள்ளிகளின் வேலை நேரத்தில் இந்த நிகழ்வுகள் நடத்தக்கூடாது எனவும், பள்ளிகளின் வழக்கமான நேரத்தை தவிர்த்து அதற்கு அப்பாற்பட்ட நேரத்தில் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து இந்த நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பள்ளிகளில் நடைபெறக்கூடிய விழாக்களுக்கான விருந்தினர்களை தேர்வு செய்வதற்கான அந்த நெறிமுறைகளும் தலைமை ஆசிரியர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களின் வயதை கருத்தில் கொண்டு அதற்கேற்றாற் போல விருந்தினர்களை தேர்வு செய்ய வேண்டும் எனவும், பள்ளிகளில் பல்வேறு கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள். அவர்கள் ஏற்கத்தக்க அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கும் விதத்தில் கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய தலைப்புகளுக்கு மட்டுமே தலைமை ஆசிரியர்கள் அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல விருந்தினர்களாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் குறித்த தகவல்களை தலைமை ஆசிரியர்கள் சேகரித்து அதற்கேற்றாற் போல விழாவினை திட்டமிட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கல்விசார் சுற்றுலாவிற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் பொறுத்தவரையில் பத்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என மாணவர்களுடன் ஆண் ஆசிரியரும் மாணவிகளுடன் பெண் ஆசிரியரும் செல்ல வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்த பின்னரே இந்த மாதிரியான சுற்றுலாக்களை செயல்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சுற்றுலாவிற்கான முன் அனுமதியை பதினைந்து நாட்களுக்கு முன்னதாகவே மாவட்ட கல்வி அலுவலர்களுடன் பெற வேண்டும் எனவும் இந்த வழிகாட்டு நெறிமுறையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இதற்கான விண்ணப்பங்களையும் மாவட்ட கல்வி அலுவலர்களிடமிருந்து பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களின் கற்றல் கற்பித்தல் திறன் பாதிக்காத வகையில் இது போன்ற சுற்றுலாக்கள் பின்பற்ற வேண்டும் எனவும், சுற்றுலா பயணம் முழுவதும் தலைமை ஆசிரியரின் அனுமதியோடு நடைபெற வேண்டும், சுற்றுலாவிற்கான அந்த பொறுப்பும் தலைமை ஆசிரியர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பள்ளிகளில் நடைபெறக்கூடிய உள்நாட்டு விளையாட்டு உள் விளையாட்டு போட்டிகள் மற்றும் வெளி பள்ளிகளுக்கு செல்வதற்கான விளையாட்டு போட்டிகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல பள்ளி மாணவர்கள் முகாம்களுக்கு செல்ல வேண்டுமானால் அதற்கான அனுமதியையும் மாவட்ட கல்வி அலுவலர்களிடமிருந்து பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாணவிகளின் பாதுகாப்பிற்காக முகாம்களுக்கு செல்லும் போது மாணவிகளின் தாய்மார்களும் பங்கேற்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முகாம் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வினை உள்ளாட்சி நிர்வாகம், காவல் நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம் என அவர்களிடம் தலைமை ஆசிரியர் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முகாம்களுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் கருத்துரை வழங்க அழைக்கப்படும் நேரங்களில் பள்ளி விழாக்களுக்கு சிறப்பு விருந்தினர்களை எப்படி எப்படி தேர்வு செய்தார்களோ அதன்படி இந்த விருந்தினர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பள்ளிகளில் பல அச- அசம்பாவித சம்பவங்கள் நடந்து வரும் நிலையில் இது போன்ற வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக் கல்வித்துறை அரசு செயலர் மதுமதி வெளியிட்டிருக்கிறார். நிவேதா.